இன்னிசை பாடி வரும் இளம் காற்றுக்கு உருவமில்லை, காற்றலை இல்லை என்றால் ஒரு பாட்டொலி கேட்பதில்லை. ஒரு கானம் வருகையில் கண்கள் கொள்ளை போகுதே, ஆனால் காற்றின் முகவரி கண்கள் அறிவதில்லையே. இந்த வாழ்க்கையே ஒரு தேடல்தான், அதை தேடி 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 மனமும் தொலைகிறதே. தேவையில்லாமல் தேடல் இல்லை, தேடல் இல்லாமல் தேவையில்லை. வாழ்க்கை கடல் அலை போல, அதாவது காற்றின் வேவ்ஸ் போல ஏற்ற இறக்கங்கள் நிறைந்தது. அதிகமான ஏற்றங்களில் ஆடிவிடவும் கூடாது, இறக்கங்களில் துவண்டு போகவும் கூடாது. நதி மூலம் ரிஷி மூலம் சொல்லுவாங்க. நதி மூலம் போல் ஒன்று போல் நம்ம எடுத்துக்கிட்டு போய்க்கிட்டே இருந்தோம்னா நம்ம வாழ்க்கை எப்போவுமே இனிப்பாக இருக்கும்.